ஏன்னா திமுகவின் சிம்ம சொப்பனமா இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியின் கோட்டை அப்படின்னு சொல்லப்படுறது அந்த கரூர். அங்க என்ன மாதிரியான எதிர்வினைகள் ஆற்றப்படும் அப்படின்றத முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. அதற்கேற்றவாறு இந்த கரூர் அசம்பாவிதம் தற்போது நடந்திருக்கு.
விஜய்க்கு மட்டும் இந்த நடக்கிற பிரச்சனையை மட்டும் பார்க்கக்கூடாதுங்க. நாளைக்கு நாம் தமிழ் கட்சிக்கு அது நடக்கலாம், ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டம் நடப்பான், ஒரு விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க கூட்டம் நடத்தலாம். அவங்க விஷயத்துல இதே மாதிரி நடந்தால் என்ன பண்ணுவீங்க?
அப்ப அங்க ஆம்புலன்ஸ் வரும்பொழுது அவங்க மாற்று வழி ஏற்படுத்தலையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
அந்த ஆம்புலன்ஸ் தான் மிகப்பெரிய சந்தேகத்துக்கு உட்பட்ட இதாக இருக்குது. அந்த அந்த வேலுச்சாமிபுரம்ங்கிறது ஒரு சின்ன இடம். அதாவது இவங்க 10,000 பேர் தான் சொன்னாங்க, ஆனால் 27,000 பேர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்கிறாங்க காவல்துறை. ஆனால் 10,000 பேராகவே வந்திருந்தாலும் அது பத்தாத இடம் தான் அது. ஏன்னா அந்த அளவுக்கு 2 வாகனங்கள் போகக்கூடிய அளவுக்கான இடம் தான். முழுக்க முழுக்க ஒரு அரசியல் கூட்டத்தில் நடந்த விபத்து அப்படிங்கிறது இதுதான் மிகப்பெரிய எண்ணிக்கை. அதாவது திமுக தரப்புல இருந்து தான் சொல்லணும். ஏன் சொல்லணும்னா, பிணக்குறாய்வே எடுத்துங்க. பிணக்குறாய்வு ஒரு 36 பேர் பிணம்னா முதல் நாள் செய்தியில் அந்த 36 பேர் பிணக்குறாய்வு மாலை 6 மணிக்கு மேலே பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாது? போட்டாங்க,
இல்ல, அந்த செருப்பை தூக்கி வீசினது நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா தவெக தொண்டர்கள் யாருமே வந்து தன்னோட தலைவன் மேல செருப்பை தூக்கி வீச மாட்டாங்க.
வீச மாட்டாங்க, கட்டாயம் வீச மாட்டாங்க,
அப்போ திமுகவினர் எதிர்கட்சியினர் அந்த கட்சி அந்த கூட்டத்துக்குள்ள புகுந்து அவங்க சில அசம்பாவிதங்களை உருவாக்க முயற்சிருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாமா?
கட்டாயம் உண்டு. ஏன்னா திமுகவோ அல்லது செந்தில் பாலாஜியுடைய ஆதரவாளர்களோ கட்டாயம் உள்ளே புகுந்து செருப்பை வீசி இருக்கணும். ஏன்னா
இந்த விஷயத்துல அடுத்தடுத்து வந்து ஒவ்வொருத்தரா வந்து இது இப்படி இத்தனை பேரை நீங்க காவு வாங்கி ஆட்சியில அமரணுமா, தவறு என்பது தெரியாமல் செய்வது, தப்பு என்பது தெரிஞ்சு செய்வது அப்படின்னு சொல்லிட்டு திரு சத்யராஜ் ஆகட்டும் இவங்கெல்லாம் அடுத்தடுத்து பொங்கி எழறாங்களே, இவங்கெல்லாம் இது வரைக்கும் வந்து மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுத்திருக்காங்களா, வாய் திறந்திருக்காங்களா அப்படின்னு இருக்கு. இப்ப இதுக்காக ஏன் இவங்க உடனே உடனே ஒரு ரெஸ்பான்ஸ் பண்றாங்க?
சரத்குமார், சத்யராஜ், இப்போ அமீர், கருப்பழனியப்பன் போன்ற ஆட்கள்லாம் என்ன பார்ப்பாங்கன்னா, திமுக வந்து செஞ்ச தவறு செஞ்சால் அதை வந்து பேசவே மாட்டாங்க. அதுதான் தூய்மை பணியாளர் விதம். அரசியல் அனுபவம் இல்லாத நடத்துறாங்களா? காவல்துறைக்கு அனுபவம் இல்லாமல் இருக்காங்களா? உளவுத்துறைக்கு இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்தது இல்லையா? இந்த மாதிரி கூட்டத்தை ஹேண்டில் பண்ணது இல்லையா? அப்ப காவல்துறைக்கு அந்த முன் அனுபவங்கள் உண்டு இல்லை? அது திமுக செய்தால் திமுகவுடைய அரசு, ஒரு அரசுடைய ஃபெயிலியருங்க. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன் அரசுடைய ஃபெயிலியர்னா?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜா ஸ்டாலின் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
தமிழக வெற்றி கழகத்தின் சுற்றுப்பயணம் விஜய் எப்போ இதை அறிவிச்சாரோ அப்பத்துல இருந்தே வந்து அந்த சுற்றுப்பயணம் குறித்த நிறைய விமர்சனங்கள் பேசப்பட்டுச்சு. அதுவும் இல்லாம இதற்கு அனுமதி கொடுக்கறதுக்கு காவல்துறை மறுப்பது போன்ற நிறைய விஷயங்கள் வெளியே வந்துச்சு. அதிலும் குறிப்பா வந்து கரூருக்கு எப்போ போவாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்தது.
கரூர்ல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்குன்ற மாதிரியான விமர்சனங்கள் முன்னாடியே வந்து பல ஊடகவியலாளர்களால பேசப்பட்டுச்சு. ஏன்னா திமுகவின் சிம்ம சொப்பனமா இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியின் கோட்டை அப்படின்னு சொல்லப்படுறது அந்த கரூர். அங்க என்ன மாதிரியான எதிர்வினைகள் ஆற்றப்படும் அப்படின்றத முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. அதற்கேற்றவாறு இந்த கரூர் அசம்பாவிதம் தற்போது நடந்திருக்கு. இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவது பொதுவாக இந்த இறந்த இழப்புகளுக்கு மிகப்பெரிய இழப்பு அது. ஏன்னா ஒரு 8 குழந்தைங்க, ஒரு 16 பெண்கள் உட்பட ஏறத்தாழ 41 தொற்றிருக்கு. நல்ல விதமாக கரூர் மருத்துவமனையில் அரசு மருத்துவமனையில் எடுத்துக்கிட்ட அந்த முயற்சியின் அடிப்படையில் அந்த மூச்சுத்திணறலோட போனவர்கள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஆரம்பத்தில் இங்கே இறந்து எப்படி இப்போ எடுத்துகிட்டு போனாங்களோ அவங்கள தாண்டி மற்றவர்கள் வந்து காப்பாற்றப்பட்டு வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். பொதுவாக ஒரு கூட்டத்துக்கு அனுமதி வாங்கும்போது பல்வேறு விஷயங்களை வந்து காவல்துறையும் சரி உளவுத்துறையும் சரி பார்ப்பாங்க. எவ்வளோ நபர்கள் வருவாங்க, இந்த எந்த இடம் கொடுக்கலாம், அப்படியே எல்லா விஷயமும் பார்ப்பாங்க. அதே மாதிரி இந்த ரூட்டே பார்த்திங்கன்னா ஆம்புலன்ஸ் உள்ளே வருது அப்படின்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு வேறு மாற்று வழி என்ன, இப்படிலாம் நிறைய விஷயங்களை யோசிச்சு தான் பண்ணுவாங்க.
ஒரு கட்சியினுடைய சுற்றுப்பயணத்துக்கு காவல்துறை அனுமதி வழங்குறாங்க அப்படின்னும் பொழுது மாற்று வழி, அந்த வழியில போகக்கூடிய வாகனங்களுக்கும் சரி ஆம்புலன்ஸ் போன்ற எதுவா இருந்தாலும் மாற்று வழியை உருவாக்கிட்டு தானே சார் இதற்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. அப்ப அங்க ஆம்புலன்ஸ் வரும்பொழுது அவங்க மாற்று வழி ஏற்படுத்தலையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
இல்லை, அது அந்த ஆம்புலன்ஸ் தான் மிகப்பெரிய சந்தேகத்துக்கு உட்பட்ட இதாக இருக்குது. என்னன்னாங்க, அந்த அந்த வேலுச்சாமிபுரம்ங்கிறது ஒரு சின்ன இடம். அதாவது இவங்க 10,000 பேர் தான் சொன்னாங்க, ஆனால் 27,000 பேர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்கிறாங்க காவல்துறை. ஆனால் 10,000 பேராகவே வந்திருந்தாலும் அது பத்தாத இடம் தான் அது. ஏன்னா அந்த அளவுக்கு 2 வாகனங்கள் போகக்கூடிய அளவுக்கான இடம் தான். அந்த இடத்துல பக்கத்தில் குழி இருக்குது. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய அச்சு ஊடகங்களில் பத்திரிகை செய்தியாகவே அந்த புகைப்படமாக அந்த குழியும் சேர்த்து எடுத்திருக்காங்க. என்னென்னா அந்த குழி வந்து பெரிய ஆபத்து. எனக்கு தெரிஞ்ச அந்த 40 பேரில் ஒரு 20 பேருக்கு மேலே குறைந்தபட்சம் அந்த குழியில தான் உளுந்து இறந்துருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு இது வச்சுக்கோங்களேன். அடுத்தது 3 விஷயங்க. ஒன்று, ஆம்புலன்ஸ் உள்ளே வருது. இப்போ இதான் ஒரு இவ்வளோதான் இடம் இருக்குன்னா இந்த இடத்துல ஒரு 100 பேர் நிற்கிறாங்கன்னா இந்த 100 பேர் நிற்கும் போது அது கரெக்டாக பக்கத்தில் பக்கத்தில் இடிக்காத அளவுக்கு நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த 100 பேருக்கு மேலே திடீர்னு ஒரு ஆம்புலன்ஸ் வந்து 100 பேர் விலகணும்ல. அப்போ விலகும் போது ஒருத்தர் ஒருத்தர் நெருக்கடி வரும். என்ன இப்போ இந்த 100 பேருக்கு அப்படிங்கும்போது ஒரு 20,000 பேர் 30,000 பேர் இருக்கிற இடத்துல ஒரு 2 ஆம்புலன்ஸ் வரும்போது வருது. இதுக்கு இடையில மின்சாரமும் தடைபடுது. அப்புறம் மின்சாரம் தடைபடுறதுனால அங்கே எங்கே கால் வச்சா எங்கே என்ன இருக்குன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா குழி இருக்குது. இன்றைக்கி ஒரு செய்தி பத்திரிகை செய்தியில் தனியார் பத்திரிகை வந்த செய்தி, அதில் பார்த்தீங்கன்னா அந்த புகைப்படத்தை எடுத்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிளே மிதிப்பட்டிருக்கு. அப்போ அந்த குழியில் விழுந்து சைக்கிளில் விழுந்து அப்போ நடக்க முடியாது, எங்கே எது இடிக்கிறதுனா இருட்டாக இருக்கு. ஆக இப்படியான ஒரு சூழலாக இருந்தனால தான் அந்த விபத்து எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. இது முதல் முதல்ல தமிழகம் முழுக்க இப்படி ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு கூட்டம் நடக்கிற இடத்துல ஒரு விபத்து, அரசு அதாவது பல்வேறு இடத்துல விபத்தாக நடந்திருக்கு. ஒரு தீ விபத்து அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் நடந்திருக்க போயிடு. ஆனால் ஒரு கோயில் திருவிழா நடந்திருக்கும், இப்படியான விஷயங்கள் வேற. ஆனால் முழுக்க முழுக்க ஒரு அரசியல் கூட்டத்தில் நடந்த விபத்து அப்படிங்கிறது இதுதான் மிகப்பெரிய எண்ணிக்கை. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இதாக இருக்கும் அப்படிதான் தவிர இந்த அளவுக்கு நடந்ததில்லை. இது வந்து ரெண்டு பேரையும் நம்ம அரசு தரப்பையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது, விஜய் தரப்பையும் பார்க்க வேண்டியது. விஜய் புதியவர், அவர் வந்து ஒரு எப்படின்னா அந்த கட்சி வந்து ஒரு சின்ன ஒரு 1.5 வயசு குழந்தை மாதிரியான ஒரு கட்சி. அப்போ அதில் இருப்பவர்கள் அனுபவம் இல்லாதவர்களாக இருப்பாங்க. அதனுடைய மாவட்ட செயலாளர்களுக்கோ வட்ட செயலாளர்களுக்கோ நிறைய கூட்டங்கள் நடத்திய அனுபவம் இருக்காது. இப்போ திமுக அண்ணா திமுக போல ஒரு காங்கிரஸ் கட்சி பிஜேபியை போல நீண்ட நாள் தொடர்ந்து கட்சி நடத்தின இது இல்லை. அந்த அனுபவத்தின் அடிப்படையில் இடம் மட்டும் இருக்க ஒரு சிக்கல் வருதுன்னா இந்த இடத்த சிக்கல் வராமல் தடுப்பதற்கான என்ன வழி? ஏன்னா இதை வந்து நீங்கள் ஒன்றுமே அந்த இடத்த நீங்கள் ஒரு கரண்ட் கட்டாயுது இதாகும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஏன்னா இப்போ அந்த மாதிரியான விஷயங்களை கட்டுப்படுது. ஒன்றும் இல்லைங்க, எடப்பாடியார் நிறைய கூட்டங்களை பேசிகிட்டு இருந்தார். டப்புன்னு ஒரு இடத்த ஜென்ரேட்டர் நிறுத்த ஆரம்பிச்சாங்க. உடனே அதுக்கப்புறம் ஜென்ரேட்டர் சுற்றி 4 பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. வேற அதாவது ஒவ்வொரு கட்சியுமே தொண்டர் படை வச்சுருப்பாங்க. அந்த தொண்டர் படைகள் தான் இந்த மாதிரி வேலைகளை செய்வாங்க. அப்போ அந்த மாதிரி அவர்கள் விஜய் அவர்கள் வந்து இதை செய்யணும். என்ன இதுக்கு தான் அந்த அனுபவங்கிறது.
இல்ல, தொண்டர் படைக்கு தாவேக்காவில பஞ்சம் நம்ம சொல்லவே முடியாது சார். அந்த தொண்டர் படையாலதான் இப்படி ஒரு அசம்பாவிதமே நடந்திருக்கு. அந்த அளவுக்கு அங்க தொண்டர் பலம் இருக்குது.
இல்லை, தொண்டர் படைனா ஒரு கட்சி நடத்தும் போது ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அந்த கட்சி அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்காக ஒரு தொண்டர் படைன்னு ஒன்று உருவாக்குவாங்க. அது ஒவ்வொரு கட்சியுமே ஒரு மாநாடு நடத்தும் போது அதை உருவாக்குவாங்க. அந்த தொண்டர் படை தான் நான் சொல்ல வந்தேன். அந்த தொண்டர் படை வந்து இருந்திருந்தா இதை வந்து அவங்க கட்டுப்படுத்திருக்கலாம் அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ இதே மாதிரியான ஒரு ஜென்ரேட்டர் நிறுத்துகிற விஷயம் அதிமுக நடந்துருந்துச்சு. அப்போ அதில் ஜென்ரேட்டரில் மண்ணள்ளி போட்டுட்டாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, இதை கண்டுபிடிச்சி ஓகே இப்படி இருக்கா சரின்னு அடுத்தடுத்த எல்லா கூட்டங்கள்லையும் 4 4 பேர் ஜென்ரேட்டர் நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக இப்படியான விஷயங்கள் வந்து செய்யலைங்கிறேன். இப்போ இந்த அனுபவம், இப்போ அதிமுக அனுபவம் இருக்குது. என்ன ஏன்னா இப்போ பாருங்க, விஜய் நிறைய டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி செருப்பு தூக்கி வீசினாங்க. அவருடைய முதுகு பக்கத்துல இருந்து பின் பக்கத்துல இருந்து தூக்கி போட்டாங்க.
இல்ல, அந்த செருப்பை தூக்கி வீசினது நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா தவெக தொண்டர்கள் யாருமே வந்து தன்னோட தலைவன் மேல செருப்பை தூக்கி வீச மாட்டாங்க.
வீச மாட்டாங்க, கட்டாயம் வீச மாட்டாங்க,
அப்போ திமுகவினர் எதிர்கட்சியினர் அந்த கட்சி அந்த கூட்டத்துக்குள்ள புகுந்து அவங்க சில அசம்பாவிதங்களை உருவாக்க முயற்சிருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாமா?
கட்டாயம் உண்டு. ஏன்னா திமுகவோ அல்லது செந்தில் பாலாஜியுடைய ஆதரவாளர்களோ கட்டாயம் உள்ளே புகுந்து செருப்பை வீசி இருக்கணும். ஏன்னா அவர்களை தவிர வேற யாரும் வீசுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்கே வந்தனா அவர் தான் பாட்டு பாடுறாரு, 10 ரூபா பாலாஜின்னு அந்த 10 ரூபா பாட்டலுக்குன்னு சொல்லி அந்த பாட்டு பாடுறாரு. இப்படியான விஷயம் வரும்போது நம்மளை இன்னும் மேலும் மேலும் டேமேஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஒன்று. அடுத்தது என்னுடைய இடத்துல என்கிட்ட வந்துட்ட என் இடத்துல நீ பேசிட்டு போயிடுவியா, நான் யாரு அப்படின்னு காட்டுறேங்கிறதுக்கான முயற்சி ஒரு இதுவாக தான் இதை பார்க்கணும். ஆனால் இதில் வந்து அசம்பாவிதமாக என்ன கூடுதலான இவங்க ஒரு சலசலப்பையோ ஒரு நெருக்கடியோ கொடுக்கலான்னு நினச்சாங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய ஆம்புலன்ஸ் விஷயம் எடப்பாடியாருக்கும் நடந்திருக்கு. ஆக அந்த மாதிரி செய்யலாம்னு நினச்சாங்க. அது இன்னும் கூடுதலாக கூட ஆயிருந்துருக்கலாம், அவங்க கையை மீறி போய் ஒரு சில விஷயம் நடந்திருக்கலாம். ஆனால் என்ன நடந்தாலும் இதை கட்டுப்படுத்துகிற பொறுப்பு காவல்துறைக்கு உண்டுங்க. என்ன ஒன்று. ரெண்டாவது விஜய் அவர்களுக்கும் உண்டு. விஜய்னா விஜயோட கட்சிக்கு. என்ன இது ஒரு தனி மனிதராக ஒன்றும் விஜயால மட்டும் பண்ணா விஜய் இப்போ அதிமுகவுக்கு நான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிற அந்த அனுபவம். இப்போ ஒரு ஒன்றிய செயலாளர், இப்போ எங்கள் ஊர் உளுந்தூர்பேட்டைங்க, உளுந்தூர்பேட்டையில் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொடியேற்ற வந்தார். 1.5 லட்சம் பேர் வந்தாங்க. அதாவது அதிமுகவில் எடப்பாடியார் அவர்கள் வந்து கொடியேற்றிட்டு போனார். அப்போ அந்த கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலரான குமரகுரு அவர்கள் ஏற்பாட்டில் தான் நடந்துச்சு. 1.5 லட்சம் பேரை உளுந்தூர்பேட்டையில் எந்த சலசலம் ஒரு கூட்டம் கூடும் கலை மாத்திரம் எந்த விபத்துக்களும் இல்லாமல் பண்ணாங்க. அதே போல் அடுத்து ஒரு இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி திருக்கோவிலூரில் கொடியேற்றம் வந்தார், கட்சி கொடியேற்றம் வந்தார், அதே எடப்பாடியார் வந்தார். அப்பையும் 1 லட்சம் பேருக்கு மேலே. அந்த 1 லட்சம் பேர் அந்த சின்ன ஊர், அது திருக்கோவிலூருங்கிறது பெரிய இடம் இருக்கிற ஊர். ஆனால் அந்த ஊர்லேயே நடத்தி பத்திரமா கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி முடித்தார் குமரகுரு அவர்கள், மாவட்ட செயலர் குமரகுரு அவர்கள். இப்படியான அனுபவம் அவர்களுக்கு வேணும். இப்போ இங்கே ஒரு வட்டச்செயலாளர் கூட ஒரு கூட்டத்தை ஹேண்டில் பண்ண தெரியும், அதிமுகவில் ஒரு ஒன்றிய செயலாளர் ஹேண்டில் பண்ண தெரியும். ஆனால் அங்கே வந்து மாவட்ட செயலாளர் கூட அந்த அனுபவம் இல்லாதவர்களாக இருப்பாங்க. முஸ்லீமானதுன்னா அவர் பாண்டிச்சேரிக்குள்ளே இருந்த ஒரு சின்ன பகுதிக்கு, இங்கே இருக்க ஒரு கவுன்சிலர் அளவு கூட இல்லை அந்த பகுதி. அந்த பகுதியில் இருந்த அனுபவத்தை வச்சுட்டு மொத்த தமிழ்நாட்டுக்குமான ஒரு வேலையை செய்ய முடியாது. இப்போ அதை வச்சுன்னா பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஃபீல்டு ஒர்க் தெரியாது. அடுத்தது இவர் இப்போ இந்த சிட்டி நிர்மல்குமார் மாதிரியான ஆட்களும் அனுபவம் ஃபீல்டு ஒர்க் பண்ணவங்க. அவங்க ஐடி இதில் அதிமுக கட்சியில் ஐடி விங்கில் இருந்தவர், அவர் தான் இப்போ போயிருக்காரு. பட் இந்த அனுபவம் இல்லாத இதுதான் இந்த இடத்த எப்படி கூட்டத்தை நிறுத்தணும், எப்படி கூட்டத்தை ஒன்றும் இல்லை கூடுமா. ஒரு இப்போ விஜயே வராருன்னா பின்னாடி வரக்கூடிய வாகனங்கள் நீங்கள் அனுமதிக்கக்கூடாது, காவல்துறையோட நீங்கள் ஒத்துழைப்பு தான் கொடுக்கணும். ஏன்னா 1-2 வாகனங்களை தாண்டி நீங்கள் அடுத்து அனுமதிச்சிங்கன்னா போயிட்டே இருக்கும். இப்போ எடப்பாடி வராருங்க, கூட்டம் வருதுங்க, சீரான வேகத்தில் பஸ் வருது பாருங்க, எந்த ஸ்பாட்டுக்கு வந்து பேசுகிற இடத்துல நிற்கிறாங்க வண்டியை. அப்போ இப்போ இவர் மாதிரி இன்ச்சு பை இன்ச்சு நகரலை. அப்போ இன்ச்சு பை இன்ச்சு நகர விஷயம் எங்கே நடக்குது? ஏன்னா அதிமுக இவர் வர்றதுக்கு முன்னாடி கயிறை கட்டி கட்சியை காவல்துறை கட்டுறது ஒரு பக்கம், கட்சியை கட்சி நிர்வாகமே என்ன பண்ணும், கட்டி வழியை விட்டு தொண்டர்களை ஒரு பக்கம், இந்த பக்கம் ஒரு பக்கம், மகளிருக்கு ஒரு பக்கம், அதில் நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து இது கொடுப்பாங்க, அந்த பூங்கொத்துகள் கொடுப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி ஏற்பாடு பொன்னாடை, அதுக்கு இப்படிலாம் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ கரெக்டாக கூட்டம் இருக்க ஸ்பாட் இருக்குது, அது சீரான வேகத்தில், வேகமாக வராது மெதுவாகவும் வராது, ஒரு சீரான வேகத்தில் வந்து அந்த இடத்துல நின்று பேசிட்டு கலைஞ்சு போவாங்க தான். அப்போ அங்கங்கே ஒரு சில இடத்துல ஆம்புலன்ஸ் அந்த இடத்துல ஒரு சில அளப்பு இப்படிலாம் இருக்கும், அதெல்லாம் அவங்க எதிர்கொண்டாங்க. அப்போ இந்த அனுபவம் தான் விஜய் அவர்களிடம் குறைவுங்கிற, அந்த கட்சியில் குறைவுன்னு சொல்கிறேன். அதை இனிமேட்டாவது அவங்க கற்றுக்கணும். ஏன்னா மிகப்பெரிய இழப்பு, 40 பேருங்கிறதும் பிஞ்சு குழந்தைங்க இறக்குறதுங்கிறது நம்ம அதை ஏற்றுக்க முடியாத விஷயம். அதுக்காக விஜய் காவல்துறையும் அதில் மிகப்பெரிய சந்தேகத்தை நம்ம அந்த 3 விஷயம் தான் நம்ம கவனிக்கணும். குழியாக இருக்கிற இடத்த ஏன் கொடுக்குறீங்க, அல்லது குழி இருக்குது இதை நீங்கள் சரி பண்ணீங்கன்னு கூட்டம் நடத்துகிற ஏற்பாட்டாளர்கள்ட்ட கூட்டம் சொல்லணும்ல. நீங்கள் அந்த அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் எந்த ஒரு இதுவும் பேச்சு இதுக்கு முன்னாடி இல்லையே. ஒன்று. அடுத்தது இரவு நேரத்தில் என்ன மின்சாரம் துண்டிக்கப்பட்டதுனால வந்தது, ஆம்புலன்ஸ் அந்த வழியாக வருது, கூட்டத்தில் இருக்கிறவங்கள மயங்கி கூட வர வச்சிருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி சந்தேகத்தை செருப்பு தூக்கி வீசுகிற மாதிரி எப்படி விஜயுடைய கட்சி தலைக்காரர்கள் எப்படி செருப்பு தூக்கி வீசுவாங்க, அதுபோல் உள்ள பெனிட்ரேட் பண்ணியிருக்காங்க திமுக காரங்க. பெனிட்ரேட் பண்ணதுனால தான் அவர்கள் கூட மயங்கி விழுந்தான்னு சொல்லி ஃபோன் அடிச்சு ஆம்புலன்ஸை வர வச்சிருக்கலாம். என்ன அப்போ இப்படியான சந்தேகம் இங்கே இருக்க தான் செய்யுது இல்லை? ஏன்னா செருப்பு தூக்கி அடிக்கிற வேலையை யார் செய்வா?
ஏன்னா அது கட்சி விஜய் கட்சிக்கு இல்லாத விஜய் யாரை மிக மிக மோசமாக எதிர்க்கிறாரோ அவரை தானே குறி வச்சு பண்ணுவாங்க. ஆக இதுதான் இது. இந்த 3 காரணங்கள் சேர்ந்து தான் இந்த விபத்தை இந்த அளவுக்கு கொண்டு போயிடுச்சு.
இப்போ எல்லாருக்கும் எழக்கூடிய ஒரு பொதுவான கேள்வி என்னன்னா, இந்த கரூர் அப்படின்றது செந்தில் பாலாஜியின் கோட்டைன்னு சொல்லப்படுது. அந்த இடத்துக்கு திரு விஜய் அவர்கள் போய் செந்தில் பாலாஜி குறித்தே அவரை பாட்டு பாடி வந்து அவரை விமர்சிக்கிறாரு. பாட்டிலுக்கு 10 ரூபாய், பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாடுறாரு. அந்த பாட்டை தொடர்ந்து அடுத்த அரை மணி நேரத்துல இது போன்ற ஒரு விபத்து நடக்கும் பொழுது, என்னோட நீங்க சொன்ன மாதிரிதான் என்னோட இடத்துக்கு வந்து என்ன நீ விமர்சிச்சுட்டு என்ன பேசிட்டு போயிருவியா அப்படின்ற மாதிரி விஜய்க்கு ஒரு பதிலடி தெரிவிக்கும் விதத்துல இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா, அப்போ விஜய் மிரட்டப்படுகிறாரா திமுகவினரால் அப்படின்ற ஒரு கேள்வி வருமே சார்.
இல்லை ஒரு இப்போ எப்படின்னா இப்படி ஒரு கூட்டம் நடந்து போச்சு, இந்த சம்பவம் நடந்துடுச்சு. நடந்த உடனே இது எப்படி சமாளிக்கணும் என்ன அப்படின்னு அந்த அனுபவம் இருக்கிறவர்கள் மட்டும்தான். இப்போ எடப்பாடியார் பாருங்க, நேற்று கூட்டி கேட்குறாங்க, எல்லா கேள்விகளும் பத்திரிகையாளர் பதில் சொல்கிறாங்க. அந்த ஒரு துணிவும் திறமையும் வந்து வரணும். என்ன இப்போ அவங்க போய் பார்க்கல, அங்கே போய் பார்த்துருந்தா
இல்ல, 75 ஆண்டுகள் பழமையான கட்சியை வந்து செய்தியாளரை சந்திக்க பயந்து துண்டுச்சீட்டை பார்த்து படிக்கும் நிலைமையெல்லாம் இருக்கும் பொழுது திரு விஜய் அவர்களுடைய கட்சி 1.5 வயது குழந்தை போலதான் அப்படின்னு நீங்களே சொன்னீங்க. அப்ப அவரு பதற்றப்படுறதுல நமக்கு ஆச்சரியம் இல்லையே.
இல்லை இருக்கும் கட்டாயம். ஏன்னா இது வந்து வரலாறே நிகழாத ஒன்று, அதுவும் தன் கட்சியில் நடந்துச்சுங்கும் போது அவருக்கு என்ன பண்ண தெரியாது, பேனிக் ஆகிருக்கலாம், அதெல்லாம் உண்மைதான். என்ன ஹாஸ்பிட்டல் போனால் அங்கேயும் கூட்டம் வந்துருமாங்கிற பயம் இருக்கு. அங்கே இருக்கணும் போகணும்னு வர்றதெல்லாம் நான் குற்றச்சாட்டு வைக்கல. ஆனால் குறைந்தபட்சம் அடுத்தடுத்து செய்ய வேண்டியது கட்சியுடைய நிர்வாகிகளை போய் சந்திங்க. ஏன்னா இது வந்து விஜய் பார்க்க வந்த கூட்டம் மட்டும் இல்லைங்க, ஆனால் அது பொதுமக்கள் தானே. இங்கே 40 பேரில் எல்லா கட்சிக்காரனும் இருப்பான், என்ன கட்சி சாராதவர்களும் இருப்பாங்க, என்ன வேடிக்கை பார்க்க வந்தவங்களும் இருப்பாங்க. ஏன்னா ஒரு புகைப்படத்தில் மீண்டும் மீண்டும் ஒருத்தங்க பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்கள் வந்து விஜயை பார்த்துட்டு போயிடலாம், ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு போயிடலாம்னு தான் வந்தோம், கடைசியில் இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. ஆக வேடிக்கை பார்க்க வந்தவங்க தான். ஏன்னா அப்போ அதை இந்த அரசு இப்படி இருக்குது, இந்த இடம் வந்து இதுக்கு போதுமானதாக இருக்காது, 10,000 பேர் இருந்தால் கூட எப்படி இருக்கும், எப்படி இதை சமாளிப்போம். ஏங்க இந்த ஆம்புலன்ஸ் வந்து பெரிய தப்பாக நெல்லையில் நடந்த நெல்லை மேயர் என்ன சொல்கிறாரு அவர், நெல்லை மேயர், நெல்லை மாவட்ட திமுகவுடைய மேயராக இருக்கார், நாகர்கோயில் மேயர் வந்து கூட்டம் கனிமொழி அவர்கள் கலந்துக்கிற கூட்டம். அந்த கூட்டத்தில் என்ன ஆம்புலன்ஸ் உள்ளே வந்த உடனே இனிமேட்டு ஆம்புலன்ஸை உள்ளே விடாதீங்கன்னு காவல்துறைக்கு உத்தரவு போடுறார். அதாவது அவர் சொல்கிற வேண்டுகோள்னு சொல்லுவோம், ஆனால் ஆளுங்கட்சி சேர்ந்த அந்த பகுதியுடைய மேயரே சொல்லும் போது என்ன நினைக்கும் காவல்துறை அதிகாரிகள், இது உத்தரவாக தான் எடுத்துக்குவாங்க, வாய்மொழி உத்தரவுன்னு எடுத்துக்குவாங்க. அப்போ ஆம்புலன்ஸ் வரத்த அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்போ உங்கள் கூட்டத்துக்கு உள்ள ஆம்புலன்ஸ் வரக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அதே மாதிரியான ஒரு நடைமுறை தானே. ஒரு வேற வழியே இல்லைங்க, தேவை. ஏன்னா அந்த இடத்துல விபத்து ஏற்பட்ட ஆம்புலன்ஸ் வந்து தானே, இப்போ ஆம்புலன்ஸ் விபத்து நடந்துச்சு, ஆம்புலன்ஸ் வந்து தானே காப்பாற்றுறோம், எடுத்துகிட்டு போகிறோம்.
இல்ல, அதுல வந்து ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுவாங்க. என்னன்னா ஆம்புலன்ஸு கூட வழி விட மாட்டீங்களா, ஆம்புலன்ஸ் ஒரு உயிரை காப்பாத்த போகுது அப்படின்னு. அந்த வழியா போறதை தாண்டி மாற்று வழி இருக்கும். மாற்று வழியில போகும் பொழுது ஒரு 10 நிமிஷம் லேட் ஆகுது அப்படின்னா இந்த கூட்டங்களை கடந்து போகும் அதே 10 நிமிஷம் தானே ஆகுது.
ஆமாம்,
அப்ப அதற்கு மாற்று வழியே அவங்களுக்கு சரியான தேர்வா இருக்கும்ல.
ஏங்க நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், நம்ம சாதாரண ஆஃபீஸ்க்கு போவாங்க, ஒரு இடத்த கட்சி கூட்டம் நடக்குதுங்க, நம்ம அந்த வழியாக போக ட்ரை பண்ணுமா, வேறு வழிகளை போக ட்ரை பண்ணுமா?
மாற்று வழியை தான் நம்ம தேர்ந்தெடுப்போம்.
ஒரு சாதாரண ஆஃபீஸ் போகிறதுக்கு ஏன்னா உள்ளே போனால் எந்த இடத்த லாக் ஆகுனே தெரியாது, நம்ம அது வேணான்னு யோசிப்போம். அப்போ ஒரு பேஷண்ட், அதாவது ஒரே விஷயம், அந்த இப்போ கூட்டம் நடக்கிற வீட்டுக்கு நடக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து வேறு வழி இல்லைன்னு உள்ளே போந்துருவோம். ஆனால் வேற மாற்று வழி இருக்குது, இந்த கூட்டத்துக்கும் நம்ம போகிற ஆஸ்பத்திரிக்கு சம்மந்தமே இல்லைன்னா மாற்று வழியை தான் யோசிப்போம். ஏங்க கோயம்புத்தூர் ரோடு இருக்குங்க, நான் கரூரை பற்றி தெரிஞ்சவங்க என்ன, இந்த வேலுச்சாமிபுரத்தை தாண்டி 2 ரூட் இருக்குங்க. அடுத்து இதை விட பெரிய இடமாவும் ரவுண்டானா இருக்குங்க, ரவுண்டானாலாம் பேசலாங்க. ஆனால் எல்லாத்தையும் கொண்டு போய் இதை வந்து ஒரு டொக்கு சந்தில் இதே இடத்த அதிமுகவுக்கும் இடம் கொடுத்தாங்க. இந்த இடத்த போராட்டம் பண்ண மாட்டோம், இந்த இடத்த நாங்கள் பேச மாட்டோம்னு சொல்லி அதிமுக புறக்கணிச்சாங்க. அந்த இடத்த வேற இடம் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது அவருக்கு விஜய்க்கு அவர்களுக்கு தெரியாது. இது அதனால நடந்ததுதான். இந்த ரூட் எப்படி, அதுக்கு மேலே இருக்கிற புஸ்லி ஆனந்த் உட்பட இவர்களெல்லாம் தெரியாது நடக்கிற விஷயம்தான். ஆனால் இதுக்கப்புறம் இந்த கவனம் வச்சுக்கணும். இந்த கட்சிகளுக்கு எல்லாருக்கும் இது விஜய்க்கு மட்டும் நடக்கிற ஒரு பிரச்சனையாக மட்டும் பார்க்கக்கூடாதுங்க. நாளைக்கு நாம் தமிழ் கட்சிக்கு அது நடக்கலாம், ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டம் நடப்பான், ஒரு விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க கூட்டம் நடத்தலாம். அவங்க விஷயத்தில் இதே மாதிரி நடந்தால் என்ன பண்ணுவீங்க? எல்லாருக்கும் தேவையான ஒரு ஜனநாயகத்தில் எல்லாம் ஒரு எதிர் அரசியல் பண்ணுறாங்க, எதிர்கருத்து வைக்கிறாங்கனாலே அவர்கள் கூட்டத்துக்கு நீங்கள் நெருக்கடி கொடுப்பீங்க அப்படின்னா அப்போ என்ன, நீங்கள் நாளைக்கு எதிர்கட்சி ஆக மாட்டீங்களா என்ன? அப்போ நீங்கள் எதிர்கட்சி ஆகும்போது
கட்சிகள் பேசுறதை தாண்டி மற்ற விஷயங்களுக்கு குரல் கொடுக்காத அந்த திடீர் போராட்டக்காரர்கள் இருக்காங்களே, யார சொல்றேன்னா திரு சத்யராஜ் ஆகட்டும் நடிகர், அப்புறம் லதா ரஜினிகாந்த் ஆகட்டும், இயக்குனர் அமீர், இவங்கெல்லாம் வந்து திமுக ஆட்சியில பல கொடுமைகள் தமிழகத்துல இது வரைக்கும் நடந்திருக்கு. அதுல 13 நாள் நடந்த தூய்மை பணியாளர் போராட்டமாகட்டும், அவங்க அடக்கப்பட்ட விதம், அந்த அடக்குமுறை வந்து மிகப்பெரிய சொல்லனா துயரத்தை கொண்டது. அது குறித்தெல்லாம் வாய் திறக்காத இவங்க இந்த விஷயத்துல அடுத்தடுத்து வந்து ஒவ்வொருத்தரா வந்து இது இப்படி இத்தனை பேரை நீங்க காவு வாங்கி ஆட்சியில அமரணுமா, தவறு என்பது தெரியாமல் செய்வது, தப்பு என்பது தெரிஞ்சு செய்வது அப்படின்னு சொல்லிட்டு திரு சத்யராஜ் ஆகட்டும் இவங்கெல்லாம் அடுத்தடுத்து பொங்கி எழறாங்களே, இவங்கெல்லாம் இது வரைக்கும் வந்து மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுத்திருக்காங்களா, வாய் திறந்திருக்காங்களா அப்படின்னு இருக்கு. இப்ப இதுக்காக ஏன் இவங்க உடனே உடனே ஒரு ரெஸ்பான்ஸ் பண்றாங்க?
அது இப்போ நீங்கள் இந்த நடிகர் சரத்குமார், சத்யராஜ், இப்போ அமீர், கருப்பழனியப்பன் போன்ற ஆட்கள்லாம் என்ன பார்ப்பாங்கன்னா, திமுக வந்து செஞ்ச தவறு செஞ்சால் அதை வந்து பேசவே மாட்டாங்க. அதுதான் தூய்மை பணியாளர் விதம். நான் கேட்டால் 13 நாள் போராடினதே பெரிய விஷயம், அதெல்லாம் நாங்கள் அனுமதித்தோம் என்ன, இதை விட பெரிய போராட்டத்தை ஜல்லிக்கட்டில் பண்ணாங்க, அப்போ அதிமுக அரசு அனுமதிச்சதே என்ன, அது செய்யாமல் இருந்துச்சு.
ஏன்னா
இல்ல, ஜனநாயக நாட்டுல போராடுவதற்கான அனுமதி இவங்க கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆமாம், ஆக அது போராட்டம் நடக்கணும், அதை நம்ம வரவேற்கிறோம். என்ன ஆக இந்த விஷயத்தை தூய்மை பணியாளர் விஷயத்தில் எங்க உள்ளே வந்து கைது பண்ணி அடிச்சுட்டு போய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கங்க. எல்லாம் நடக்குது, எல்லா இதுவும் நடக்குது. நடந்ததுக்கு பிறகு கூட கொஞ்சம் தூய்மை பணியாளரை வச்சு அமைதி ஊர்வலம் போய் முதல்ல நன்றி தெரிவிக்கும் ஊர்வலம் நடத்துனாங்களே. என்ன இப்போ இதை வந்து நீங்கள் இது அமீர் பண்ணுறவங்களோ கருப்பழனி பண்ணுறவங்களுக்கோ இல்லை சத்யராஜுக்கோ அது தெரியாதா?
திருமதி லதா ரஜினிகாந்த் மேம் அவர்கள் கூட கள்ளக்குறிச்சி விஷயம் நடக்கும்போது இவங்களாம் எங்க போயிருந்தாங்க, அப்பெல்லாம் ஏன் வாய் திறக்கல அப்படின்ற ஒரு கேள்வி அவங்க அந்த காணொலியை பார்க்கும்போதே ஒரு பொதுமக்கள், சாமானிய மக்களுக்கு கூட அந்த கேள்வி எழுது.
ஆமாம். ஆக அந்த மாதிரியான குற்றச்சாட்டு வைக்கிறவர்கள் இந்த மாதிரியான விஷயத்துக்கு வந்து அமைதியாகிடுவாங்க. என்ன ஏன்னா இது திமுக செய்கிறது, அது திமுக செய்யறது திமுகவுடைய அரசு, ஒரு அரசுடைய ஃபெயிலியருங்க. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன் அரசுடைய ஃபெயிலியர்னா வெறும் விஜய் மேலே மட்டும் எப்படி பழி போட்டோம்? இப்போ நாங்கள் சொல்கிறோம், இப்போ நம்ம சொல்கிறோம் அரசியல் அனுபவம் இல்லாதவர்கள் விஜய் கட்சி சேர்ந்தவர்கள். அப்போ அரசியல் அனுபவம் இல்லாத நடத்துகிறார்கள், காவல்துறைக்கு அனுபவம் இல்லாமல் இருக்காங்களா? உளவுத்துறைக்கு இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்தது இல்லையா? என்ன இந்த மாதிரி கூட்டத்தை ஹேண்டில் பண்ணது இல்லையா? அப்போ காவல்துறைக்கு அந்த முன் அனுபவங்கள் உண்டு இல்லை, அவர்கள் இதை சரி செய்யறல, இந்த கூட்டத்தை இவ்வளோதான் வர முடியும். ஏங்க நீங்கள் கூட்டம் அதிகமாகுது, இந்த இடத்துல இவ்வளோதான் பத்துன்னா நீங்கள் அடுத்த ஸ்ட்ரென்த்தை சேர விடாமல் பண்ணுறதுக்கு எவ்வளோ வழி பண்ணுவாங்க? பேரிகார்டை போடுவாங்க, கூட்டத்தை தடுக்கலாம், உள்ளே போக முடியாது இருப்பாங்க, நடந்து போகிறாங்க போவாங்க. இப்படி சொல்லும் போது கூட்டம் பாதி குறைஞ்சிரும். என்ன அடுத்தது அந்த ஸ்பாட்டுக்கிட்ட இருக்குன்னா ஸ்பாட்டுக்குலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் முன்னாடியே உங்களுக்கு வந்து ஃபில்டர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி நிறையா வேலைகள் இருக்கு. அப்போ இதெல்லாம் ஏன் செய்யலை? அதாவது எனக்கு இங்கே வந்து அவர்கள் செய்த விஷயத்தெல்லாம் பார்த்தா, ஏன்னா நிறைய சந்தேகப்பட ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கு வந்து நேர்மையான பதில் வந்து அதாவது திமுக தரப்புல இருந்து தான் சொல்லணும். ஏன் சொல்லணும்னா, பிணக்கூறாய்வே எடுத்துங்க. பிணக்குறாய்வு ஒரு 36 பேர் பிணம்னாங்க முதல் நாள் செய்தியில். அந்த 36 பேர் பிணக்குறாய்வு மாலை 6 மணிக்கு மேலே பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாது? நிறையா இரவு நேரங்களில் அந்த ஒரு சில உடலுடைய பாகங்களை நிறத்தை வச்சு கண்டுபிடிப்பாங்க. நிறம் சம்மந்தப்பட்ட இதை அப்ளை பண்ணும் போது ஒரு நிறமாக அது மாறும். அப்போ இது வெளிச்சத்தில் சன்லைட் இருக்கிற நேரத்தில் பண்ணும்போதான இது வேற, நார்மலான இரவு நேரங்களில் பண்ணி நம்ம லைட்டு மூலம் வர வெளிச்சங்கள் வேறு. அப்போ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இது அந்த பண்ணக்கூடாதுங்கிற விதி. அப்போ அவ்வளோ தளர்த்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன ஏன்னா எப்படி இறந்துருக்காங்க, எதன் அடிப்படையில் இறந்தாங்க, இப்படியான ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு இது தேவை. அதனால வேற இந்த எவிடன்ஸ் கதிர் போன்றவர்கள் மட்டும் அதை சுட்டி காட்டுறாங்க. ஏன்னா அவரும் திமுக ஆதரிக்கக்கூடியவர். இந்த விஷயத்தில் நடுநிலையோட பேசியிருக்கார். நான் வரவேற்க வேண்டிய விஷயம். ஆக இந்த போல விஷயங்கள் நடக்கும்போது காவல்துறையுடைய ஃபெயிலியரை வந்து நம்ம ஏற்றுக்கணும். ஏன்னா கட்டுப்படுத்த தவறுது. நீங்கள் ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணுறது, ஜெனரேட்டருங்கிறது முக்கியமான விஷயம் உங்களுக்காக தெரியணும்ல, காவல்துறைக்காக. அப்போ நீங்கள் காவல்துறைகளே 4 பேர் இருந்தீங்கன்னா இங்கே தப்பு நடக்காதுல்ல.
கட்சிக்காரங்க இருக்கிறது ஒரு பக்கம், நீங்கள் 4 பேர் இருந்தால் அந்த ஜெனரேட்டர் நிறுத்திருக்க மாட்டாங்களா? காரணம் சொல்லலாம். நீங்கள் வந்து அங்கே மின்சாரம் இதில் ஏறினாங்க, இதில் ஏறினாங்க அப்படின்னு இதெல்லாம் கட்டுப்படுத்துறது தான் வேலைங்க. கட்சிக்கும் இதான் வேலை, காவல்துறைக்கும் 2 பேரும் சேர்ந்து செய்ய வேண்டிய பணி இது. இது ஒரு நபரை மட்டுமே, அது வெறும் விஜய்க்கு மட்டும் இது பொறுப்புன்னு நம்ம சொல்லிட முடியாது, காவல்துறைக்கு மட்டும் பொறுப்பு, 2 பேரும் சேர்ந்து இதான் ஒத்துழைப்புங்கிறது. ஏன் இந்த ஒத்துழைப்புனா இந்த மாதிரியான பாதிப்புக்கு தான். ஏன்னா இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படக்கூடாதுங்கிறதான் இது. ஏன்னா இது அனைத்து தரப்பு மக்களும் அதில் இருப்பாங்க. நீ வெறும் விஜய் கட்சிக்காரங்க மட்டும் இருக்க மாட்டாங்க, திமுக கட்சி சேர்ந்தவனே இருப்பாங்க, இந்த கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவன் இருப்பாங்க. ஏன்னா வேடிக்கை பார்க்க போயிருக்கலாம், செய்தி சேகரிக்க போயிருக்கலாங்க. ஒரு பத்திரிகையாளர் செய்தி சேகரிப்பா, அப்போ அவங்க பாதுகாப்பு தேவை இல்லையா? ஏன்னா இப்போ இதே ஒரு பத்திரிகையாளர் இருந்தால் தானே என்ன வருது? ஆக இது எல்லாமே இருக்குல்ல. அப்போ இந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்தினா காவல்துறையும் சேர்ந்து செய்யணும், அதை கட்சியினரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதுதான் இது இந்த மாதிரி நிகழ்வு நடக்காமல் இருக்கும்.
பொதுமக்களுக்கு பல கேள்விகளை உண்டாக்கிய, பல சந்தேகங்களை உண்டாக்கிய இந்த கரூர் அசம்பாவிதம் குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.